Welcome to my channel. உங்களோட வீட்டுக்கு புதுசாக இபி கனெக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இபி ஆஃபீஸ்லாம் போயிட்டு அலைய வேண்டாம். இந்த ஒரு வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். இதிலே நம்ம இபி கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன வெப்சைட்டுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் த்ரீ டாட்ல ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பேமெண்ட் அண்ட் பில்லிங் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் நியூ சர்வீஸ் கனெக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல வந்து எல்டி சர்வீஸ் கனெக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்டர் த டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த நம்பரை கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கோங்க. வேலிடேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து புதிய மின்னணு இணைப்பு படிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். புதிய விவரங்கள் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து மாவட்டம், உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட தாலுகாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கிராமம் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா கிராமமும் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஏரியாவை இதுல கொடுத்துட்டு மின் கோருபவர் வகை அப்படிங்கிறதுல இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பிரைவேட் கம்பெனி, லோக்கல் பாடி, அதுக்கப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்லாம் இருக்கும். அதுல வந்து ஜென்ரல் பப்ளிக் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உரிமையாளர் விவரம் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்க வந்து ஓனரா, அப்படி இல்லைன்னா ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியா, அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நீங்க என்ன கேட்டகரியில வருவீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கட்டிடத்தின் விவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த செலக்ட்டுங்கிற ஆப்ஷனுக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தொடர்பு விண்ணப்ப முகவரி ஒன்றா அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதுல வந்து உங்களோட அட்ரஸ் வந்து பெர்மனன்ட் அட்ரஸான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் விண்ணப்பதாரரின் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட அப்பா இல்ல அம்மா பேரு, அப்படி இல்லைன்னா உங்களோட கணவர் நேமை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அவங்க என்ன ரிலேஷன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கதவு எண் கேட்டிருக்காங்க. உங்களோட கதவு எண்ண இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து தெரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட தெருவோட பேரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அஞ்சல் குறியீடு பின்கோட் கேட்டிருக்காங்க. உங்களோட பின்கோடை இதுல டைப் பண்ணிட்டு மின் விதி தொகுப்பு விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து மின் விதி தொகுப்பு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல செலக்ட்னு போனீங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மின் விகிதாசாரம் வகை அப்படிங்கிறதுல வந்து செலக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நிறைய கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க வந்து உங்களுக்கு என்ன கேட்டகரி வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. மின் தேவை வகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து வீட்டுக்கு கரண்ட் வேணுமா இல்ல கடைக்கு கரண்ட் வேணுமான்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மின் கம்பி அமைத்தல் முடிக்கப்பட்ட தேதின்னு கொடுத்துருக்காங்க. என்ன தேதியில நீங்க முடிச்சீங்களோ அதை வந்து இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம்ல வந்து குட்டியா ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்காங்களா, அது வந்து நம்ம கம்பல்சரி ஃபில் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்ஷன்ல வந்து எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பரை மிஸ்டேக் இல்லாம இதுல டைப் பண்ணிக்கோங்க. விண்ணப்பதாரர்களுக்கு வேறு ஏதேனும் மின் இணைப்புகள் இருந்தால் அதன் விவரங்கள்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்பதான் புதுசா கரண்ட் கனெக்ஷன் கொடுக்க போறோம் அப்படிங்கிறதுனால இதுல நோ அப்படின்னு கொடுத்துக்குருவோம். விண்ணப்பதாரர்களின் அல்லது வளாகத்தின் பெயரிலோ நிலுவையாக உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க வந்து ஏதாவது அமௌண்ட் வந்து பெண்டிங்ல இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்படி எஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த பில்லுல வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களே, அந்த நம்பரை என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த நம்பர் வந்து இதுல கொடுத்துருக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. Select the type of building அப்படிங்கிற ஆப்ஷன்ல உங்களோட பில்டிங் வந்து என்ன கேட்டகரியில வரும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அது என்னன்னா உங்களோட வீட்டுக்கு நீங்க எத்தனை லைட் வைக்க போறீங்க, அதுக்கப்புறம் காத்தாடி எவ்வளவு வைக்க போறீங்க, வால் பல்ப் எவ்வளவு வைக்க போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மின் சுமை விவரங்கள்ல அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. மின் திறன் சுமைகள் அப்படின்னு கொடுத்துட்டு வீட்டு உபயோகம், தொழிற்சாலை சார்ந்தது அப்படிலாம் கேட்டிருக்காங்களா, அது எல்லாமே என்ட்ரி பண்ணிக்கோங்க. லாஸ்டா கன்ஃபார்ம் அண்ட் அப்டேட் டாக்குமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதுல வந்து உங்களோட ஆதார்ல கொடுத்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டு அப்லோட் டாக்குமெண்ட்ல நெக்ஸ்ட் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அது கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ல போயிட்டு இந்த பேஜ்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்ளிகேண்ட் போட்டோ அப்படிங்கிறதுல உங்களோட போட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்ளிகேண்ட் ஐடி ப்ரூஃப் அப்படிங்கிறதுல ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், நீங்க வந்து வீட்டு வரி கட்டியிருப்பீங்களா, அந்த பில்லை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளுக்குள்ள உங்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.